இது ORS. இப்போ இது ORS இல்லையா? இது ORS அப்படின்னு அவங்களே ஃபஸ்ட்டு சொல்லலை. கீழேயே பாருங்கள், not an ORS அப்படின்னு தெளிவாக எழுதியிருக்காங்க. ஆனால் பேரில் மட்டும் ORSL அப்படின்னு வச்சுருக்காங்க. தங்கப்ப தக்கம் அப்படிங்கிற மாதிரி இந்த மொதல் 3 எழுத்தை இவங்க சேர்த்தது தான் இப்போ பிரச்சனையே. இதுதான் பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு இந்தியா ஃபுல்லாக. இதை பற்றி நம்ம 2-3 வாட்டி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக இது ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால இதை பற்றி கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ORSக்கு WHO ஒரு ஃபார்முலா கால்குலேட் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ORS அப்படின்னா இந்த ஃபார்முலாவில் தான் இருக்கணும். என்ன ஃபார்முலா தெரியுங்களா? Sodium chloride glucose potassium citrate. இது வந்து 75 65 75 20 10 மொத்தமாக ஆட் பண்ணோம்னா 245 மில்லி ஆஸ்மோலாலிட்டி ஒரு லிட்டருக்கு இருக்கணும். இதுதான் அதோட கணக்கு. இது எதுக்காக முதல்ல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆஸ்மாட்டிக் டயரியா, அதுக்கான முக்கியமான சிகிச்சையே எலக்ட்ரோலைட்ஸை உள்ள கரெக்டாக செலுத்துறது தான். எலக்ட்ரோலைட்ஸ் கரெக்டாக கொடுத்தாலே அந்த ஆஸ்மாட்டிக் டயரியா சரியாயிடும். இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அதில் இருக்கிற சோடியம் லெவல்ஸை கம்மி பண்ணிட்டு குளுக்கோஸ் லெவல்ஸை அதிகமாக கொடுத்துட்டார். குளுக்கோஸ் லெவலை அதிகமாக கொடுத்தா தான் இனிப்பாக இருக்கும், குழந்தைங்க டேஸ்ட்டாக குடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் இப்படி கொடுத்துட்டாரு. ஆனால் 10 மடங்கு அதிகமாக கொடுத்துட்டார். ஒரு லிட்டர்லேயே 13 கிராம் தான் குளுக்கோஸ் இருக்கணும் இந்த WHO formula படி. ஆனால் இவர் 100 mlலேயே 13 கிராம் கொடுத்துட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? 10 மடங்கு அதிகமாக குளுக்கோஸ் கொடுத்துருக்காரு. இதனால என்ன ஆகும்? ஆஸ்மாட்டிக் டயரியா நிற்காது. இன்னும் ஒரு சில குழந்தைங்களுக்கு ஆஸ்மாட்டிக் டயரியா இருக்கும்போது இதை குடிச்சிட்டாங்க அப்படின்னா டயரியா இன்னும் அதிகமாக போயிடும். ஆனால் இதில் தெளிவாக அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, do not use during diarrhoea அப்படின்னு. ஆனால் அதை படிக்க தெரியாத மக்கள், பாமர மக்கள் பார்த்தாங்கன்னா ORS அப்படிங்கிற எழுத்தை மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர இந்த டயரியா குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறத பார்க்க மாட்டாங்க. ஸோ வாங்கி குடிச்சு மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்காக தான் இப்போ போராட்டம் பண்ணி இதை வந்து இப்போ சேல்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே வாங்கியிருக்காங்க. இப்போ நான் இவ்வளோ நாள் இதை குடிச்சிட்டேனே, அதனால எதுவும் தப்பா விஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம், சம்மர் சீசனில் ரொம்ப வேர்த்திருச்சு, டயர்ட் ஆயிடுச்சு, ஒரு ஆப்பி ஃபீஸ் வாங்கி குடிக்கலாம், ஒரு பவுண்டோ வாங்கி குடிக்கலாம், ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு மாற்றா இதை குடிக்கலாமே தவிர ORSக்கு மாற்றா இதை குடிக்கக்கூடாது. கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி நினச்சி இதை குடிக்கலாமே தவிர ORSங்கிறது மருந்து, மருந்துக்கு மாற்று இது கிடையாது. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இது மாதிரி மார்க்கெட்டில் நிறையா இருக்குது, நூற்றுக்கணக்கான பிராண்ட்ஸ் இருக்குது. ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா WHO ORS அப்படின்னு போட்டிருக்கான்னு பார்த்து வாங்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.